அப்பாவோட அம்மா, அந்த பாட்டியோட நினைவு நாள் ரீசெண்டாக அம்மா வீட்டுக்கு எல்லோரும் போயிருந்தோம். ஊர்லேருந்து ஒரு அத்தை மட்டும் வந்திருந்தாங்க. அம்மாவும் பாட்டிக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த பாட்டியை ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து நான்வெஜ் தான் சாப்பிட பிடிக்கும். அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன், இனிஷியல் டேஸ்லலாம் ஃபிஷ் வாங்கி அதை வந்து குழம்பு வச்சுட்டு இவங்களோட நினைவு நாளில் மேபி ஒரு நாள் முன்னே இல்லை அடுத்த நாள் நான் தனியாக பூஜை பண்ணுவேன். ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து இவங்கள ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அவங்கள பார்த்த ஞாபகம் இன்னும் கூட நமக்கு அப்படியே இருக்குதுன்னா, அவங்க நம்மள மேலே எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துருந்துருப்பாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறமும் நம்மளை பற்றி ஒரு 4 பேர் யோசிக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து நம்ம நடந்துக்கணும். ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். அதுக்காக நம்ம வந்து ரொம்பவும் விட்டு கொடுத்து ரொம்ப நல்லவங்களாலாம் இருந்தோம்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளை வந்து சுத்தமாக ரெஸ்பெக்டே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதுவும் நான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து விட்டு கொடுத்து ஒரு நம்ம ஆட்டிடியூடை நல்லபடியாக எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். மேபி அது வந்து மற்றவங்க எப்படி இருந்தாலும் நம்ம இப்படி தான் இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப 100% கரெக்டு. நீங்களும் இதை ஒத்துக்கிறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. நம்ம வந்து நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு, என்ன வருதோ அதை அப்படியே நம்ம டேக்கிள் பண்ணி போயிட்டே இருக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.